நமஸ்காரம். பலச்ருதி பல ஸ்தோத்திரங்களுக்கு கடைசியில் இது இருக்கும். ராமாயணம் வாசிக்கிறோம். யுத்த காண்டத்தின் இறுதியிலேயே பலச்ருதி இருக்கும். இந்த ராமாயணத்தை வாசிப்பவனுக்கு, ஈடுபாட்டோட ஸ்ரத்தையோடு படிப்பவனுக்கு என்ன கிடைக்கும், நாட்டாருக்கு எப்படி செல்வம் நிறையும், நம் குடும்பத்துக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். பாகவத புராணம் அதனுடைய கடைசியிலும் இது இருக்கும். சஹஸ்ரநாமம் தினப்படி சொல்லுகிறோம். இதீதம் கீர்த்தனீயஸ்ய கேசவஸ்ய மகாத்மனஹா என்று தொடங்கி இது சொல்லுபவனுக்கு என்னென்னலாம் கிடைக்கும். அது சில இடங்களில் ரொம்ப டீட்டெயில்டாகவே இருக்கும். தர்மார்த்தி பாப்னியாத் தர்மம் அர்த்தார்த்தி சார்த்தமாப்னியாத் காமானவாப்னியாத் காமி பிரஜார்த்தி சாப்னியாத் பிரஜாக. குழந்தை வேண்டுபவனுக்கு குழந்தை பிறக்கும், விருப்பங்கள் நிறைவேறும். தர்மம் வளர வேணும்னு ஆசைப்படுபவனுக்கு தர்மம் வளரும். பக்தியோடு இருப்பவன் காலையில் எழுந்திருந்து இதை சொன்னால் புகழ் கிட்டும், செல்வம் வந்து சேரும், பெருமைகள்லாம் வரும், பயம் இருக்காது, தைரியத்தோடு இருக்கலாம், வீரியம் வரும், நோய் நொடு படுத்தாது, ஒளியோடு இருக்கலாம், நோய்களெல்லாம் ஓடிப்போகும், சம்சார பயம் விலகும். இப்படி எத்தனையோ சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் நாம் கோவிலுக்கு போனாலும் அர்ச்சனை பண்ண போகும்போது அர்ச்சக சுவாமி சங்கல்பம் பண்ண வைப்பார். அப்போதும் சொல்லுவார், நோய் நொடி இல்லாத தேகம் பெற, வியாபாரம் விருத்தியடைய, இதெல்லாம் பலம் சொல்லுவார்கள். ஏன் ஆழ்வார்களுடைய பாசுரங்களில் கூட கடைசி பாசுரத்தில் அது இருக்கும். உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே, கல்வி வாயுமே. இந்த பத்து பாசுரங்களை சொன்னால் நல்ல படிப்பு கிடைக்கும், கல்வி வாய்க்கும். இந்த பத்து பாட்டுகளை சொன்னால் நோய் ஓடி போகும். வெண்ணி தரும் பத்தும் மேவி கற்பார்க்கே, இந்த பத்தை சொன்னால் வெற்றி கிட்டும். வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே, கல்யாணமாகும் குழந்தை பேறு கிட்டும். இப்படி ஆழ்வார்கள் பாசுரங்களையும் உள்ளன.
இதில் சந்தேகம், இது சொல்ல வேண்டுமா? பகவானுடைய நாமங்களை சொல்ல வேண்டும், புராணத்தை வாசிக்க வேண்டும், சரி. எனக்கு பலம் கிடைக்கும் என்று வரிசைப்படுத்துவதை எதற்கு சொல்ல வேண்டும்? ரெண்டு விதத்தில் பார்த்தாலும் சொல்ல வேண்டாம்னு தோணும். எந்த பலனும் எனக்கு வேண்டவே வேண்டாம் என்றிருந்தால் எதற்கு நான் பலஸ்ருதி வாசிக்க வேண்டும்? எனக்கு பலத்தில் விருப்பம் இல்லை, ஆகவே வேண்டாம்னு ஒருத்தர் சொல்லலாம். இல்லை இல்லை எனக்கு பலம் வேண்டும், பலஸ்ருதி சொன்னதுக்காகவா பலன் கிடைக்கும்? சஹஸ்ரநாமம் சொன்னதுக்கு பலன் கிடைக்கும், அதை சொல்லி விடுகிறேன். இதை சொன்னால் என்ன பலம் கிடைக்குங்கிற ஸ்லோகத்தை சொல்லி என்ன பயன்? அது எதற்கு சொல்ல வேண்டும்? அதனால் வேண்டாமேன்னு தோன்றும். அப்படி நினைக்கக்கூடாது. தொன்று சொற்று அந்தந்த நூல்களின் இறுதியில் இது சேர்த்துத்தான் படிக்கப்படுகிறது. ஏனெனில் எதை படிக்கும் போதும் மங்களமாக முடிக்க வேண்டும். தொடங்கும் போதும் மங்களமாக தொடங்க வேண்டும், முடிக்கும் போதும் மங்களமாக இருக்க வேண்டும். இது நல்ல பலன் கொடுக்கும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்று மங்களத்தோடு சொல்லுவது மிக முக்கியம். இரண்டாவது, முக்தி பெறுவதற்கு மட்டும்தான் நினைக்க வேண்டாம், அதுவும் கிடைக்கும். இந்த உலக வாழ்க்கையில் என்ன வேண்டுகிறோமோ தர்மத்தின்படி அதுவும் கிடைக்கும். இது சொன்னால்தான் நாலு பேர் வாசிக்க வருவார்கள், அப்பதான் பயன் பெறுவார்கள். ஒவ்வொரு முறை இதை நாம் படிக்கும் போதும் கடைசியில் அதையும் சேர்த்து வாசித்தால் கேட்பவருக்கு உண்மை புரியும். இதில் எனக்கு மட்டும் நன்மையை வேண்டுகிற பலஸ்ருதி அப்படி நினைக்க வேண்டாம். ஊரும் நாடும் உலகமும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் சொல்லப்படுவது. அதை கேட்டால் தான் எல்லாருக்கும் நம்பிக்கையும் பிறக்கும், தர்ம சிந்தனை ஏற்படும், பக்தி வளரும். அதற்காக சொல்ல வேண்டும். இது எதுவும் யாரோ நம்மை போன்றவர்கள் சில நூறாண்டுகளுக்கு முன்னால் எழுதி வைத்தவைன்னு நினைத்துக் கொள்ள வேண்டாம். இதுவும் அதே பழங்காலத்திலிருந்து ரிஷிகளுடைய வாக்கியமாக வந்தவைதான். ஆகவே அந்த பழமை மாறாமல் அதை சொல்ல வேண்டும். அப்பதான் அந்த பிரபந்தம், அந்த புராணமோ எதுவோ அது நிறைவடையும்.
ஒருத்தரை புதியதாக, நம்ம பிள்ளையாக இருக்கட்டும், பேரன் பேத்தியாக இருக்கட்டும், அவர்களை கூட்டித்தை சொல்லு என்று ஈடுபடுத்த வேண்டும் என்றால் இந்த பலமெல்லாம் கிடைக்கும், படிப்பு வரும், நோய் விலகும், ஆரோக்கியம் வளரும், ஒரு கான்சன்ட்ரேஷன் நன்றாக இருக்கும், நன்றாக படிக்கலாம். இது இருந்தால்தான் அவர்களும் வாசிக்க வருவார்கள். அதனால் பல பேரை பக்தர்கள் ஆக்குவதற்கு இது பயன்படும். இப்படி பல நலன்கள் பயன்கள் இருக்கிறபடியால் தான் உண்மையாக இந்த பலன்கள் கிட்டும்னு எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனால் ஏதோ எனக்கு வேண்டாம் என்று நினைத்துக் கொண்டு பலஸ்ருதியை வாசிக்காமல் இருக்கக்கூடாது. பலருக்கும் அது வேண்டும். ஆண்டாள் நீங்காத செல்வம் நிறைந்துன்னு திருப்பாவையில் பாடினாள். அவளுக்கு எதுக்கு செல்வம்? கண்ணன் தான் செல்வம். ஆனால் நாட்டாருக்கு செல்வம் வேண்டுமே, அவர்கள் பயன் பெற வேண்டும். அதற்காகத்தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி பாசுரம். அதுபோல எங்குமே பலஸ்ருதி இருக்கும். அதில் சொல்லப்பட்ட ஒவ்வொன்றும் உண்மை. ஆகவே அதையும் சேர்த்தே வாசிக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.